வணக்கம் Karaikudi மக்களே. நாங்கள் என்ன பேச போகிறோம்? வெள்ளியில் என்ன ஆபத்து? ரூபா அதிபாதாளத்துக்கு போயிட்டுருக்குது. இந்த சமயத்தில் எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்? கோல்டு ஆல் டைம் ஹை, இது மாதிரி வந்திருக்கிற சூப்பர் ரிட்டர்னோட பெட்டராக எப்படி ரிட்டர்ன் கொண்டு வர முடியும்? ஐடியில் நிறைய பேருக்கு வேலை போயிட்டுருக்கு, பல துறையிலேயே பல பேருக்கு வேலை போகுது. அதை எப்படி மேனேஜ் பண்ணி எப்படி பெட்டராக பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் பேசலாம்னு நினைக்கிறேன். திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை சுற்றி இருக்கிறவங்களும் டெஃபினட்டாக உங்களால் Karaikudi வர முடியும். டிக்கெட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. டிக்கெட்டை புக் பண்ணுங்கள். உங்களை Karaikudi யில் சந்திக்கிறேன். எல்லாரும் வாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ரிலீஃப் ரேலி, நூற்றி இருபது பாயிண்ட் ப்ளஸ்ஸு. இன்றைக்கி ஈவினிங்கே காற்று பிடுங்கி விட்றானா இல்லை அடுத்த வாரம் காற்று பிடுங்கி விட்றானா அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த ரிலீஃப் ரேலி ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் த்ரீ பாயிண்ட் ஒன்னுக்கு பதிலாக டூ பாயிண்ட் செவனாக வந்தது இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறதுனால அமெரிக்காவில் நேற்று ஒரு பெரிய ரேலி. அமெரிக்காவில் ஒரு ரிலீஃப் ரேலி கிடச்சா போனால் போதுப்பா, நீங்களும் என்ஜாய் பண்ணிக்கங்க அப்படின்னு ஒரு ரிலீஃப் ரேலி இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ரிலீஃப் ரேலியில் பெருசாக தூக்கினது எல்லாமே நம்மளோட ஐடி ஸ்டாக்ஸ் தான். அதனால் இந்த ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம லாங்காக இருக்கிறதுனால நம்மளுக்கு கவலையே இல்லாமல் நாடு ஓடிட்டுருக்குது, காலம் ஓடிட்டுருக்கு. அதனால் இந்த ஐடி ஸ்டாக்ஸை அண்ட் ஃபார்மா ஸ்டாக்ஸுங்கிறது இந்த ரூபா வந்து இப்போ கீழே விழ விழ நம்மளுக்கு நற்செய்தி. இன்றைக்கி ஒரு நாளைக்கு ரூபாக்கும் ஹாலிடே கொடுத்துருக்கோம். மண்டேலேருந்து திரும்பி ஆரம்பிப்போம் ரூபாவோட ஃபால். ஸோ இதுதான் இதோட முக்கிய செய்தி. இந்த எவ்வளோ நாளைக்கு இது தாங்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாராலையும் சொல்ல முடியாது. இன்றைக்கி தங்கம் விலை அறுபது ரூபாய் இறங்கியிருக்கு, வெள்ளியும் மூணு ரூபா நாலு ரூபாய் இறங்கியிருக்கு. அதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இன் உலகத்திலேயே மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான செய்தி இப்போ வந்து Bank of Japan. Bank of Japan நீங்கள் இதை கேட்கறதுக்குள்ளே ஏற்றிருப்பான் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அப்படிங்கிற செய்தி கிளியராக வந்திருக்கும். பேங்க் ஆஃப் Japan தான் ஃபைனான்சியர் டு the world. இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக உலகத்துக்கு காசு சப்ளை பண்ணிட்டு இருந்தது லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் பேங்க் ஆஃப் Japan. இந்த பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்திருந்ததுன்னா இதுதான் தேர்ட்டி இயர்ஸில் அவங்களோட ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. அதாவது முக்கால் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் முப்பது வருஷத்தில் அவங்களோட ஹையஸ்ட் ரேட்டு. ஸோ ஜீரோலேருந்து பாயிண்ட் செவன் ஃபைவ் போயிருக்கு அப்படின்னா நான் மூணு மடங்கு ஏறி இருக்கு. பட் இதே நியூட்ரல் ரேட் இல்லை, முந்நூறு பாயிண்ட் டூ ஃபைவ் ஏற்றணும் அப்படின்னு பசங்க சொல்கிறாங்க. ஸோ முந்நூறு பாயிண்ட் டூ ஃபைவ் கூட வரும். அதனால் எண்ணு பெருசாக மூவ் ஆகலை.
அப்போனா என்ன இண்டிகேஷன்? இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்கடா சாமி அப்படின்னு ஒரு இண்டிகேஷன். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். நிறைய இடிஎஃப்பை இவங்க வாங்கி வச்சுருக்காங்க. ஜாப்பனீஸ் இடிஎஃப்பை பேங்க் ஆஃப் Japan வாங்கியிருக்காங்க. அமெரிக்கன் இடிஎஃப் நிறைய வாங்கியிருக்காங்க. அப்படியாவது இந்த அசட் மார்க்கெட்டை ஜப்பனீஸ் மார்க்கெட் கீழாமல் விழாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியெல்லாம் வேலை செஞ்சாங்க. அமெரிக்காவில் வெறும் பாண்டை தான் வாங்கினாங்க. இங்கே வந்து அமெரிக்கா இடிஎஃப் எல்லாம் வாங்கி கார்ப்பரேட் ப்ரைஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போது கார்ப்பரேட் இடிஎஃப்பை ஸ்டாக் மார்க்கெட்டில் வாங்கினதை மெதுவாக அன்வைண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போனா ஜாப்பனீஸ் மார்க்கெட்டில் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா Japan கவர்மெண்ட்டு பல மடங்கு லாபத்துக்கு அந்த இடிஎஃப்பை விற்க போகிறாங்க. ஆனால் இந்த இடிஎஃப் விற்கிறது வந்து பல வருஷங்கள் ஓடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க் ஆஃப் Japan வந்து இடிஎஃப்பை விற்க போகுது. இதனால் ஜாப்பனீஸ் ஸ்டாக் விலை கொஞ்சம் வொலட்டைலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம Hockey ரெடியாக இருக்குது. ஹாக்கியை எடுத்துக்கிட்டு எப்போ ஓடணும்னு நம்ம டிசைட் பண்ணணும். இப்போ ஓடுற டைம் இல்லை. பட் விழுந்ததுன்னா நீங்கள்லாம் லிஸ்ட்டு வச்சுருந்தீங்கன்னா எங்கள் தம்பிகிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவான் எப்போ ஹாக்கியை தூக்கணும்னு. இதுதான் பேங்க் ஆஃப் ஜப்பானும் கதை. இப்போ வந்து மற்ற இந்திய செய்திகளை பார்ப்போம். Reliance வந்து உதயம் பருப்பை வாங்கிட்டாங்க. நல்ல பிராண்டு, பழைய பிராண்டு, டாட்டாவோட மோதலாம் அப்படின்னு Reliance வாங்கியிருக்காங்க. என்னை பொறுத்த உதயத்துக்கு பேட் டைம். பல பிராண்டை Reliance சாவடிச்ச மாதிரி இந்த பிராண்டும் கொஞ்ச நாளில் ஒரு பத்து வருஷத்தில் காணாமல் போயிடும். அதே மாதிரி ஹெச்சிஎல் டெக்னாலஜி வந்து ஹெச்பிஇயோட டெலிகாம் யூனிட்டை, அப்படின்னா என்னென்னா டெலிகாமோட பேக் எண்ட் சாஃப்ட்வேர் கொடுக்குற யூனிட்டை காசு கொடுத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. பாரதி ஏர்டெல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ரைட்ஸ் இஷ்யூக்கு முன்னாடியே கொடுத்துருந்தாங்க. நாங்கள் கேட்கறச்ச காசு கொடுத்தா போகிறோன்னு சொன்னதில் காசை எடுத்து டேபிளில் வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த ரைட்ஸ் தனியாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, சுர்ருன்னு மார்க்கெட்டில் ஏறிடுச்சு. சன்ஃபார்மாக்கு எஃப்டிஏ வந்து கொஞ்சம் வார்னிங் கொடுத்துட்டாங்க. உடனே சன்ஃபார்மா விழுந்துருச்சு. சன்ஃபார்மா விழுந்தப்புறம் எழும்புமா அப்படின்னு தெரியல. இந்தியாவில் டாலருக்கு ஒரு நற்செய்தி வரணும்ல. MUFG குரூப் அப்படின்னு மிட்சுபிஷியோட ஃபைனான்ஸ் குரூப் ஒன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்ரீராம் ஃபைனான்ஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் வாங்குறாங்க. ஆனால் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டை வாங்கிட்டு யாரும் எக்ஸிட் ஆக முடியாது. இந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டு அவங்க ஃப்ரெஷ் கேபிட்டலாக போடுறாங்க. அப்போ ஒரு South African company, Shriram employees plus இந்த MUFG மூணு பேரும் டுவெண்ட்டி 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 பர்சன்ட் வச்சுருப்பாங்க.
ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து பப்ளிக்கிட்ட இருக்கும். ஆனால் என்ன பேசப்படுதுன்னா, கொஞ்ச நாளில் ஸ்ரீராம் குரூப்பை கம்ப்ளீட்டாக இந்த எஃப்ஐயூஎம்ஜி வாங்கிடுவாங்க அப்படின்னு தெளிவாக பேசப்படுது. இதனால் இந்த ஸ்டாக் விலை ஏறி இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கோடி கிட்ட போயிருக்கு. இது Best Performing company ஆயிடுது. பஜாஜ் ஃபைனான்ஸுக்கு அப்புறம் இதுதான் valuation. IndusInd bank, I D F C first bank இதெல்லாம் தாண்டி வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. இந்த எல்லா வேல்யூவேஷனுக்கு காரணம் MUFG கம்பெனி இதை முழுங்க போகிறான்னு. அதனால் நம்ம இதை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். டிக்டாக்கு ரொம்ப நாள் பேசி அமெரிக்காவில் ட்ரம்ப்போட நண்பர்களோடு சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட போகிறாங்க. அதாவது ட்ரம்ப் டிசைட் பண்ணியிருக்காரு. அவரோட நண்பர் லாரி எலிசன் தான் இந்த டிக்டாக்குக்கு ஜாயிண்ட் வெஞ்சரில் பார்ட்னராக இருக்கிறது. அப்புறம் சில்வர் லைன், அதுவும் டெல்லுக்கு குரூப்புக்கு சேர்ந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க, அவங்களும் இதில் பார்ட்னராக இருப்பாங்க அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, டிக்டாக்கில் பாதி பணத்தை அமெரிக்கா கொடு, நான் சொன்ன ஆளுக்கு கொடு, அப்போ தான் நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாயில் நுழையாத ஒரு வெள்ளைக்கார கம்பெனி ஹல்திராமில் திரும்பி ஸ்டேக் வாங்கியிருக்காங்க. ஹல்திராம் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்னு இங்கே அங்கேன்னு ஸ்டாக் விற்றுட்ருக்குறாங்க. அதில் இந்த குரூப்பும் ஹல்திராம் கிட்ட கொடுத்துட்டாங்க. அடுத்த விஷயம், நிசான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியாவில் பல மாடல்கள் இறக்கி இந்தியாவில் சூப்பராக கார் ஓட்ட போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நிசான் உலகத்தில் போண்டியா போகிற ஆன கம்பெனி. அந்த போண்டி ஆனதுக்கப்புறம்தான் இந்தியாவில் என்ன ஆகுங்கிறது தெரியும். அடுத்த பெரிய நியூஸ், மாருதி என்ன சொல்கிறான், டேய் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன்னு சொல்லி இவி மார்க்கெட்டில் நாங்கள் பூந்துட்டோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறாங்க. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தாலும் real estate, infrastructure, charging point இதெல்லாம் போட்டு தான் நாங்கள் இறங்குவோங்கிறாங்க. இவன் இன்னும் தண்ணியில் இறங்கலாமான்னு பார்த்துட்டுருக்கான். ஈவிட்டாரா லான்ச் பண்ணலாமான்னு பார்த்துன்ற சமயத்தில் டாட்டா பல வண்டிகளை லான்ச் பண்ணி எட்டாயிரம் வண்டிக்கு மேலே விற்கிறான். ஜேஎஸ்டபிள்யூ எம்ஜியும் விற்கிறாங்க. அழகர் என்றைக்கு ஆற்றுல இறங்குறாருன்னு பார்ப்போம். இது வரைக்கும் இன்னும் மாருதி இறங்கின மாதிரி தெரியல. சைனா மார்க்கெட்லேருந்து சுசுக்கி ஓடி போன கதையை நம்ம மறந்துடக்கூடாது. ஐடிசி வந்து மூணு பெரிய புது ஹோட்டல் திறக்க போகிறாங்க. ஐடிசியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் பெங் கல்கட்டாவில் இருக்குது. அங்கே சஞ்சீவ் பூரி கவர்மெண்ட்டோட கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணி நாங்கள் மூணு பெரிய ஹோட்டல் அங்கே திறக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று தான் நம்ம சொன்னோம், ப்ரமோட்டர் விற்கிறாங்க, அதாவது நீங்கள் சிப்பு போடுறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அது இன்னொரு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சிஸ்டமேட்டிக் வெல்த் ட்ரான்ஸ்ஃபர் பிளான். அதாவது நீங்கள் சிப்பு போடுற அமௌண்ட்டு எக்ஸாக்டாக ப்ரமோட்டர் விற்கிறதுக்கும் ஈக்குவலாக இருக்குது. இந்த வருஷம் ஒன்றரை லட்சம் கோடி விற்று ஹை வேல்யூவேஷனில் பேக்கெட்டில் போட்டுட்டாங்க. அப்போது ப்ரமோட்டர் விற்கிறச்ச நீங்கள் வாங்கிறது முட்டாள்தனமாக அப்படின்னு பார்த்துக்கங்க. ப்ரமோட்டர் விற்க விற்க நீங்கள் வாங்காதீங்க. இன்றைக்கி பவர் கிரிட் ஸ்டாக்கை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பத்து பர்சன்ட் கீழே விழுந்தது, திரும்பி நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏதாவது ஒரு பல்க் டீல் நடந்திருக்கும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸு அதை பற்றி ஒன்றுமே இம்பேக்ட் இல்லை. இதை நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க, எங்களால் உங்களால் வொலட்டாலிட்டி தாங்க முடியாது. இன்னொரு பெரிய ப்ராப்ளம் என்ன சொல்கிறாங்க, பெட்ரோநெட் மாதிரி இவங்க நிறைய வந்து கவர்மெண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் ஹவுஸுக்கெலாம், அதாவது இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்களா டான்ஜெட்கோ மாதிரி கம்பெனிக்கெலாம் நிறைய கடன் கொடுத்துருக்காங்க அக்ராஸ் இந்தியா. டான்ஜெட்கோன்னு இல்லை, உங்களுக்கு புரியத்துக்காக நான் சொல்கிறேன். அது மாதிரி பவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நிறைய கடன் கொடுத்துருக்காங்க. அந்த கடன் திரும்பி வராதுங்கிற பயம் மார்க்கெட்டுக்கு இருக்குது. ஆனால் இந்த எஸ்பிவிலலாம் எப்படின்னா டான்ஜெட்கோ காசு கொடுக்கலன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் காசு கொடுக்கணும். ஸோ அது மாதிரி இது மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸு அந்தந்த ஊரில் காசு கொடுக்கலன்னா அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் காசு கொடுக்கணும். பட் மார்க்கெட் அது டிலே ஆகுதுங்கிறதும் ஒரு பயப்படுறதுக்கு ஒரு காரணம். அதனால் இதை இப்போதைக்கு கன்சிடர் பண்ணாதீங்க அப்படிங்கிறது என்னோடய அட்வைஸ். அடுத்தது இன்னும் பேங்கர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது investment bankers Goldman Sachs, J P மார்கன்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த ஐபிஓ பூம் இதோட முடியாது, இந்தியர்கள் பணத்தை விரயம் பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்காங்க, நாங்கள் இன்னும் காசை கொட்ட போகிறோம், காசை கொட்டுறோம் கொட்டுறோங்கிறாங்க. நிறைய ப்ரமோட்டர் விற்கிறோம் விற்கிறோன்னு சொல்கிறாங்க. அதனால் ஐபிஓ பூமு அடுத்த வருஷமும் நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் வந்து இன்றைக்கி லிஸ்ட் ஆகிடுச்சு டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ரீமியமில். அதாவது அடுத்த வருஷம் டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ரீமியம், கொஞ்ச நாள் கழித்து வரும் ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் ஏதாவது பண்ணியிருக்காங்கன்னு. இது மாதிரி ஒரு வாட்டி ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் ஒரு ஐசிஐசிஐ குரூப்பில் மாட்டிக்கிச்சு. அதனால் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ரீமியமெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஓவராலாக இன்றைக்கி இதுதான் செய்திகள். தங்கம் கொஞ்சம் விழுந்தால் கன்சிடர் பண்ணுங்கள். தங்கம் வந்து வேர்ல்டு கோல்டு கவுன்சிலே நேற்று ஒரு எக்ஸ்பர்ட் சொன்னாருன்னு சொன்னேன். இன்றைக்கி வேர்ல்டு கோல்டு கவுன்சிலே சொல்லிட்டான் தங்கம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தாண்டுன்னு. அதாவது டேக்ஸுக்கு முன்னாடியே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறான். நான் சொல்லலை, அவன் சொல்கிறான் வேர்ல்டு கோல்டு கவுன்சில் இந்த வருஷத்துக்குள்ளேயே வரலாமான்னு. ஆனால் தங்கம் மேலே ஏறுறதுக்கு சான்ஸ் எதனால பிரைட்டாக இருக்குன்னா, அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் குறைக்கிறதுனா ட்ரம்ப்போட ஆள் வந்தால் சதக் சதக் சதக்குன்னு ரேட் கட் பண்ணுவார். கோல்டு அப்படியே ராக்கெட்டில் ஏறும். அதனால் கோல்டை அப்படியே வச்சுக்கோங்க. போக வர போக வர ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணுங்க. இன்றைக்கி இதுதான் செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.